Hi learners, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நேற்று போட்ட வீடியோவோட கண்டினியூவேஷன் தான். நேற்று வீடியோவில் வந்து நம்ம 6த்துலேருந்து 10th வரைக்கும் ஓல்டு ப்ளஸ் நியூ இதில் இருக்கக்கூடிய பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அப்படின்ற ரிலேட்டடாக வந்துட்டு நம்ம டேட்டாவை வந்து பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து எதை பார்க்க போகிறோன்னா, அது ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயரில் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ. ஸோ ஓல்டும் நியூவும் கம்பைன் பண்ணி பார்த்ததுனால நிறைய வந்துட்டு சொல்லும் பொருளும் இருந்ததுனால வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போன மாதிரி இருந்தது. அதனால தான் நான் வந்து சரி நெக்ஸ்ட் வீடியோவில் இதை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நேற்று வந்து நான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்துட்டு நான் சொல்லலை. ஸோ இன்றைக்கி வந்து அதுக்கான டேட்டா வந்து நம்ம பார்க்கலாம். எப்போவுமே ஒரு டாபிக் படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயரில் எந்த மெத்தடில் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றது நம்ம பார்த்துக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கொஷின் வந்துட்டு நம்ம படிக்கிறது கரெக்டாக இருக்கா, இல்லை அதுக்கு ஆன்சர் பண்ண நம்மளால் முடியுதா அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து மொத்தம் ஒரு 60 கொஷின் கிட்ட இருக்குது. அகத்துறுப்பு ஃபஸ்ட்டு கேள்வி வந்து 2016 கேட்டிருக்காங்க. அகத்துறுப்பு என்பது ஆப்ஷன் பி மனதின் உறுப்பு, அதாவது அன்பு. சரியானவற்றை பொறுத்துக. கான், உழுவை, மடங்கல், எண்கு. கான் அப்படின்றது காடு, உழுவை அப்படின்றது புலி, மடங்கல் சிங்கம், எண்கு கரடி. ஸோ இதுக்கான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ 4 3 2 1. தேர்டும் பொறுத்துக. ஒப்புரவு, சால்பு, மாசற்றார், கட்டளை. ஒப்புரவு அப்படின்றது உதவுதல், சாரி ஒப்புரவு உதவுதல், சால்பு சான்றாண்மை, மாசற்றார் வந்து பகைவர், கட்டளை அப்படின்னா உரைக்கல். ஸோ ஒப்புரவு உதவுதல், சால்பு சான்றாண்மை, மாற்றார் பகைவர், கட்டளை உரைக்கல். ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டி 2143. கீழ்காணும் சொற்களுள் சூரியன் எனும் பொருள் குறிக்காத சொல்லை கண்டறிக. ஞாயிறு அப்படின்றதும் சூரியன் தான், பகலவன் அப்படின்றதும் சூரியன் தான், பிரம்மன் வந்துட்டு சூரியன் கிடையாது. ஸோ சூரியன் அப்படின்ற பொருள் குறிக்காத சொல் வந்துட்டு பிரம்மன். ஆதவன் அப்படின்றதும் சூரியன் தான். ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்துட்டு சி. ஐந்தாவது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிதல். காதலர் ஆப்ஷன் பி சாளரம், ஆப்ஷன் சி சன்னல், ஆப்ஷன் டி கொட்டில்கள். இதுக்கான ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் டி கொட்டில்கள். ஆறாவது கேள்வி, பொறுத்துக. விசும்பு, துளை, மறுப்பு, கனல்.
இதுக்கான ஆப்ஷன் வந்து விசும்பு அப்படின்றது வானம், துளை துளை அப்படின்றது துலாக்கோல், மறுப்பு மறுப்புன்றது தந்தம், கனல் அப்படின்றது நெருப்பு. இதில் நமக்கு விசும்பும் கனலும் தெரிஞ்சதுனாலும் நம்ம ஆப்ஷன் வந்துட்டு என்ன அப்படின்றத போட்டுடலாம் ஓரளவுக்கு கெஸ் பண்ணி. விசும்பு அப்படின்றது வானம், துளை துலாக்கோல், மறுப்பு தந்தம், கனலுக்கு நெருப்பு. So option A 4312. ஏழாவது கேள்வி, பொருள் தருக. மயரி. ஆப்ஷன் ஏ உறக்கம், ஆப்ஷன் பி தயக்கம், ஆப்ஷன் சி மயக்கம், ஆப்ஷன் டி கலக்கம். மயரி அப்படின்னா ஆப்ஷன் சி மயக்கம். பொறுத்துக. சிந்தை, நவ்வி, முகில், புனல். சிந்தை, சிந்தை அப்படின்னா எண்ணம், நவ்வி மான், முகில் வந்து மேகம், புனல் அப்படின்றது நீர். ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி 3421. ஒன்பதாவது பொறுத்துக. விபுதர், பணவன், வேணி, அல்கு. விபுதர் அப்படின்னா புலவர், பணவன் அந்தணன், வேணி செஞ்சடை, அல்கு இரவு. ஸோ இதுக்கான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ 3142. பத்தாவது கேள்வி, கடம் என்ற சொல்லின் பொருள். ஆப்ஷன் ஏ முகம், ஆப்ஷன் பி கைகள், ஆப்ஷன் சி உடம்பு, ஆப்ஷன் டி இடுப்பு. ஆப்ஷன் ஏ முகம். சாரி, முகம் கிடையாது, ஆப்ஷன் சி உடம்பு. கடம் அப்படின்னா உடம்பு. 11வது கேள்வி, பொறுத்துக. அரி, செரு, யானர், வட்டி. அரி அப்படின்னா நெற்கதிர். அரி அப்படின்றது நெற்கதிர். செரு, செரு அப்படின்னா வயல். யானர், யானர் அப்படின்றது புது வருவாய். வட்டின்றது பனையோலை பெட்டி. ஸோ இதுக்கான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ 4321. 12வது, பொருந்தாத இணையை கண்டறி. மேதி எருமை, கேசரி சிங்கம், எண்கு புலி, மறை மான்.
ஸோ இதுக்கான கரெக்டான ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் சி எண்கு. எண்கு அப்படின்றது புலி கிடையாது. மேதின்னா எருமை கரெக்டு, கேசரி அப்படின்னா சிங்கம் கரெக்டு, மறை அப்படின்னா மான் வந்துட்டு கரெக்டு. ஸோ பொருந்தாதது எண்கு புலி. எண்கு அப்படின்னா கரடி, முன்னாடி கொஷினில் பார்த்துருப்போம், இங்கே பார்த்துருப்போம். எண்கு அப்படின்றது கரடி அப்படின்ற மாதிரி. ஸோ 13வது கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறி. பையுள் இன்பம், பணவன் அந்தணன், விபுதர் புலவர், அல்கு இரவு. இதில் பொருந்தாத இணை வந்து பையுள் இன்பம். பையுள் அப்படின்றது இன்பம் கிடையாது. பணவன்னா அந்தணன், விபுதர் புலவர், அல்கு இரவு. 14 தனையை என்பது யாரை குறிக்கும்? தனையை என்பது மகள், ஆப்ஷன் பி மகளை குறிக்கும். 15 அலை என்ற சொல்லின் பொருள். அலை, அலை அப்படின்றது புற்று. கடல் அலை கிடையாது, இது வேற அலை. இந்த அலைக்கு புற்று. 16 பொருத்துக. தாவர உறுப்பு பெயர்கள். மூங்கில், வேப்பம், கமுகம், நெல். இதுக்கு வந்து மூங்கில் அப்படின்றது இலை, வேப்பம் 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 வந்துட்டு தழை, கமுகம் கூந்தல், நெல் தாள். So option D 4 3 2 1. 17 முதற் பொருளாவது. முதற் பொருள் வந்து நிலமும் பொழுதும், ஆப்ஷன் பி அகமும் புறமும், ஆப்ஷன் சி உயிரும் மெய்யும், ஆப்ஷன் டி திணையும் ஒழுக்கமும். ஸோ ஆப்ஷன் ஏ நிலமும் பொழுதும், இதுதான் முதற் பொருள். நம்ம படிச்சிருப்போம்ல முதற் பொருள் கருப்பொருள், இதுதான். 18 பொருத்துக. மேதி, சந்தம், கோதில், அங்கணர். மேதி, மேதி அப்படின்றது எருமை, சந்தம் அப்படின்றது அழகு, கோதில், கோதில் அப்படின்னா குற்றம் இல்லாத, அங்கணர் அப்படின்னா சிவன். அங்கணர் அப்படின்றது சிவன். ஸோ இதுக்கான ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் ஏ. அங்காப்பு என்பதன் பொருள். 19வது கேள்வி, அங்காப்பு என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ சலிப்படைதல், ஆப்ஷன் பி வாயை திறத்தல், ஆப்ஷன் சி அலட்டிக்கொள்ளுதல், ஆப்ஷன் டி வளைகாப்பு. ஸோ அங்காப்பு என்பது ஆப்ஷன் பி வாயை திறத்தல். 20வது கேள்வி, புல் நுதல் மதி நடலை. புல் அப்படின்றது பறவை. புல் வந்து பறவை. நுதல், நுதல் அப்படின்றது நெற்றி. மதி எருமை. நடலை துன்பம். ஸோ நடலை அப்படின்றது துன்பம். இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி 3 4 1 2. புல் அப்படின்றது பறவை, நுதல் நெற்றி, மதி எருமை, நடலை துன்பம். 21 ஐ என்பதன் பொருள். ஐ என்றால் அழகு. ஆப்ஷன் சி வந்து அழகு. ஐ அப்படின்றதுக்கான மீனிங். பொறுத்துக. வட்டி, யானர், துகிர், மேதி. இதுக்கானது வட்டி அப்படின்னா பனையோலை பெட்டி, முன்னாடியே பார்த்துருக்கோம். யானர் அப்படின்றது புது வருவாய், இதுவும் முன்னாடியில பார்த்துருக்கோம். துகிர் அப்படின்றது பவளம், மேதின்றது எருமை. ஸோ முன்னாடி பார்த்துருக்கோம். எல்லாமே ரிப்பீட்டடாக அப்படியே தான் மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி 3 4 2 1. 23 கீழ்காணும் சொற்களுள் நிலவு என்னும் பொருள் குறிக்காத சொல். நிலவு என்னும் பொருள் குறிக்காத சொல். ஸோ திங்கள் நிலவோட இன்னொரு பெயர் தான். ஞாயிறு, சி வந்து இந்து, ஆப்ஷன் டி மதி. ஸோ குறிக்காத சொல் என்னன்னா நமக்கே தெரிஞ்சிருக்கும், ஆப்ஷன் பி ஞாயிறு. 24 குழவி என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ ஒரு வகை தேனி, ஆப்ஷன் பி ஒரு வகை குருவி, ஆப்ஷன் சி குழந்தை, ஆப்ஷன் டி ஒரு வகை தாவரம். ஆப்ஷன் சி குழந்தை. குழவி அதுக்கான மீனிங் வந்து குழந்தை. 25 செரு என்பதன் பொருள். ஆப்ஷன் டி வயல். 26 நுணங்கி நூல் நோக்கி இழையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள்.
ஆப்ஷன் பி நுண்ணறிவு. 27. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்குரிய சரியான பொருள் எது? கவிகை. கவிகைக்கான சரியான பொருள் ஆப்ஷன் டி குடை. கவிகை அப்படின்னா குடை. 28. சரியான பொருள் தருக. ஆயம். ஆப்ஷன் ஏ செவிலியர் கூட்டம், ஆப்ஷன் பி பாணன் கூட்டம், ஆப்ஷன் சி தோழியர் கூட்டம், ஆப்ஷன் டி அனைத்தும். இதுக்கான ஆப்ஷன் ஆயர் அப்படின்னா தோழியர் கூட்டம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. மரக்கலம். மரக்கலம். ஆப்ஷன் ஏ வங்கம், ஆப்ஷன் பி அம்பி, ஆப்ஷன் சி திமில், ஆப்ஷன் டி புணரி. ஸோ பொருந்தாத சொல் வந்து மரக்கலத்துக்கு ஆப்ஷன் டி புணரி வந்து பொருந்தாது. ஏன்னா வங்கம், அம்பி, திமில் இது மூணுமே வந்துட்டு பொருந்தும். புணரி அப்படின்றது ஒரு நீர்நிலை. 30. மடங்கல் என்னும் சொல்லின் பொருள். மடங்கல். ஆப்ஷன் டி சிங்கம். தென்னம் பொறுப்பு என்பது ஆப்ஷன் ஏ பொதிகை மலை. தென்னம் பொறுப்பு பொதிகை மலை. 32. மார்போலையில் எழுதும் எழுத்தாணி. ஆப்ஷன் சி தந்தம். 33. பொருத்துக. அடவி, நவ்வி, விசும்பு, குருசு. அடவி அப்படின்றது காடு. அடவி அப்படின்றது காடு. நவ்வி, நவ்வி அப்படின்றது மான். விசும்பு வானம், குருசு சிலுவை. ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து பி 3 1 4 2. வனப்பு என்னும் சொல்லின் பொருள். வனப்பு அழகு. 35. பொருத்துக. ஆகாய தாமரை, ஆயிரம் காலத்து பயிர், முதலை கண்ணீர், கொட்டி அளத்தல். ஸோ இதுக்கான ஆப்ஷன் ஆகாய தாமரை அப்படின்றது இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஆயிரம் காலத்து பயிர் நீண்ட காலத்திற்கு உரியது. ஆயிரம் காலத்து பயிர். முதலை கண்ணீர் பொய்யழுகை, கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். ஸோ இதுக்கான ஆப்ஷன் ஏ.
36 பொருள் தருக. சதுரங்கச் சேனை. ஆப்ஷன் ஏ யானைப்படை, ஆப்ஷன் பி குதிரைப்படை, ஆப்ஷன் சி தேர்ப்படை, ஆப்ஷன் டி நால்வகைப்படை. ஸோ ஆப்ஷன் டி நால்வகைப்படை. பொருத்துக. பிறமொழி சொல் தமிழ்ச்சொல். ஐதீகம், இருதயம், ஆஸ்தி, உபசரித்தல். ஐதீகம் அப்படின்றது உலக வழக்கு. இருதயம் நெஞ்சகம். ஆஸ்தி, ஆஸ்தி அப்படின்றது சொத்து. உபசரித்தல் விருந்தோம்பல். ஸோ இதுக்கான ஆப்ஷன் பி 3 4 2 1. 38 மன்னிப்பு எம்மொழி சொல்? ஆப்ஷன் டி உருது மொழி சொல். 39 புல்லுரு புன்கண் தீர்ந்தோன் இவ்வடிகள் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் சி புறா. 40 பொருத்துக. வனப்பு, அடவி, மருங்கு, மதுரம். வனப்பு, வனப்பு அதுக்கான மீனிங் வந்துட்டு அழகு. அடவி காடு. மருங்கு, மருங்கு அப்படின்னா பக்கம். மதுரம், மதுரம் அப்படின்னா இனிமை. So option C. சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. உருமு. ஆப்ஷன் பி இடி. 42 இறை, செப்பு என்பன கீழ்கண்ட எச்சொல்லுக்கு வழங்கும் வேறு பெயர்கள். இறை, செப்பு. ஆப்ஷன் சி மொழி. சாரி, ஆப்ஷன் சி இன்ட்டு B போட்டுட்ருக்கேன். விடைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் தான். இறை, செப்பு என்பன விடை. பொருந்தாத இணையை கண்டறி. மேதி எருமை, சந்தம் அழகு, கோதில் பசு, அங்கணர் சிவன். பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பொருந்தாத இணை எது அப்படின்னா கோதில் பசு, இதுதான் வந்துட்டு பொருந்தலை. 44 உரிய பொருளை தேர்ந்தெடுக்க. புரிசை அப்படின்றது. ஆப்ஷன் ஏ வேகம், ஆப்ஷன் பி வளம், ஆப்ஷன் சி மதில், ஆப்ஷன் டி மேகம்.
ஸோ இதுக்கான கரெக்டான ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி புரிசை அப்படின்னா மதில். ஸோ அதுக்கப்புறம் 2018 கேட்டிருக்க கேள்வி, 2017 எதுவும் இல்லை, 2016 தான் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இது 2018. 45 கொன்மு பொருள் கூறுக. கொன்மு அப்படின்றது ஆப்ஷன் ஏ மேகம். 46 கடம் இச்சொல்லின் பொருள். கடம் அப்படின்னா உடம்பு, ஆப்ஷன் டி. 47 பொருத்துக. துஞ்சல், தமியர், தாள், நோன்மை. ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து துஞ்சர் அப்படின்ற துஞ்சல் அப்படின்னா சோம்பல், துஞ்சல்னா சோம்பல், தமியர் தனித்தவர், தாள் அப்படின்றது முயற்சி, நோன்மை நோன்மை அப்படின்றது வலிமை. ஸோ இதுக்கான ஆப்ஷன் பி 3 4 1 2. 48 குருசு என்பதன் பொருள். குருசு அப்படின்னா சிலுவை. 49 ஒல்லை, ஈறு, மேதி, அங்கணர். ஸோ ஒல்லை அப்படின்றது விரைவு, ஈறு எல்லை, மேதி எருமை, அங்கணர் சிவன். So option A. சுபாஷாபிமானம் பொருள் கூறுக. ஆப்ஷன் ஏ வந்து தாய் நாட்டுப்பற்று, ஆப்ஷன் பி தாய்மொழி பற்று, ஆப்ஷன் சி தாயின் மீது பற்று, ஆப்ஷன் டி சகோதர பற்று. ஸோ சுபாஷாபிமானம் அப்படின்னா தாய்மொழி பற்று, ஆப்ஷன் பி. 51 குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கை தொன்றுண்டாக செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று என்பது யாது? கைத்தொன்று அப்படின்றதுக்கு பொருள் வந்துட்டு கைப்பொருள். 52 தமிழ்ச்சொல்லை கண்டறி. அனுமன், ஈசன், குபேரன், மணிமுடி. தமிழ்ச்சொல் வந்து ஆப்ஷன் டி மணிமுடி. 53 தடக்கர், எண்கு, வல் உகிர், தெரிசனம். இதுக்கான ஆப்ஷன் வந்து தடக்கர் அப்படின்றது பெரிய யானை, எண்கு கரடி, வல் உகிர் கூர்மையான நகம், தெரிசனம் காட்சி. So option A. சொல்லுக்கேற்ற பொருளை அறிக. வலிமை திண்மை, நான் தன்னை குறிப்பது, காண் பார், துணி துன்பம்.
ஸோ இதுக்கான கரெக்டான ஆப்ஷன் வந்து வலிமை திண்மை. நான் வந்து 2 சுழி இன் வரணும், காணுன்றது 3 சுழி இன், துணின்னா ஆடை, துன்பம் கிடையாது. 55 பொம்மல் என்பதன் பொருள். ஆப்ஷன் பி சோறு. 56 பொருத்தமான அருஞ்சொல் பொருள் கூறுக. வெறுக்கை நெய்பவர், பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், ஓசுனர் செல்வம், காருகர்னா எண்ணெய் விற்போர். ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி பாசவர் அப்படின்றது வெற்றிலை விற்போர். 57 எண்ணித் துணிக கருமம். கருமம் என்பதன் பொருள் செயல். ஆப்ஷன் ஏ செயல். 58 அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல். ஆப்ஷன் சி போகி. ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே அறுவடை திருநாளுக்கு வேறு வேறு ஸ்டேட்டில் வழங்கக்கூடிய வேறு வேறு பெயர்கள். 59 பொருந்தாத சொல்லை கண்டறி. மோனை, எதுகை, இசைவு. ஆப்ஷன் டி இயைபு. ஸோ இதில் பொருந்தாதது வந்துட்டு இசைவு. 60 பொருந்தா சொல்லை கண்டறி. Malaiyur, option B Kattur, option C Manipur, option D Maruthur. So இதுக்கான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் சி மணிப்பூர். 61 பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. பறவை அப்படின்னா ஆப்ஷன் ஏ மலை, ஆப்ஷன் பி கடல், ஆப்ஷன் சி ஆறு, ஆப்ஷன் டி உயிர் வகை. ஸோ பறவை அப்படின்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா கடல். 62 விழலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ பயனுள்ள செயல், ஆப்ஷன் பி பயனற்ற செயல், ஆப்ஷன் சி எதிர்பாராத செயல், ஆப்ஷன் டி வந்து எதிர்பார்த்த செயல். இதுக்கான ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். ஸோ மொத்தம் வந்துட்டு ஒரு 62 கேள்வி வந்து நம்ம பார்த்துருக்கோம் ப்ரீவியஸ் இயரில் கேட்டதில் இந்த டாபிக் ரிலேட்டடாக. இதோட கண்டினியூவேஷன் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.